Welcome to Job Informer Tamilan channel. டிஎன்பிஎஸ்சிலேருந்து group two group two A posting பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு வேக்கண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சு இப்போ NOTIFICATION போட்டிருந்து. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு டிகிரி படிச்சிருந்தாலும் இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம் அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல விதமான டிபார்ட்மெண்ட்லேருந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து வேக்கண்ட் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொண்டு பார்த்திங்க அப்படின்னா வேலைகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கான செலெக்ஷன் ப்ரொசீஜர் எப்படி இருக்கும், ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிடிஎஃப் தான் அதுக்கான NOTIFICATION. இது பார்த்திங்க அப்படின்னா இருபது ஜூனில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்த வருஷத்துக்கான எட்டாவது NOTIFICATION. இதுக்கான டேட் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டாக ஜூலை பத்தொம்போது வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுறதுல ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்ளிகேஷனில் அப்படின்னா கரெக்ஷன் பண்ணுறதுக்கு டேட்டும் கொடுத்துருக்காங்க. அதுக்கான டேட் பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி நாலு ஜூலைலேருந்து இருபத்தி ஆறு ஜூலை வரைக்கும் அப்ளிகேஷனை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். பிட்வீன் இந்த டேட்டுக்குள்ளேயும் நீங்கள் அப்ளை பண்ணுற டேட்டுக்குள்ளேயும் ஏதாவது தவறுதல் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கு ரெண்டு விதமாக வந்து எக்ஸாமினேஷன் வைக்காங்க. ப்ரிலிமினரி, மெயின் எக்ஸாம் சொல்லி. இதில் ஃபாரஸ்டருக்கு மட்டும் கூடுதலாக பார்த்திங்க அப்படின்னா ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்குது, அது போக ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் இருக்கும். ஓகே, இதில் ப்ரிலிமினரி மட்டும் பார்த்திங்க அப்படின்னா செப்டம்பர் பதினாலில் எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிட்டாங்க. ஃபர்தராக அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாம், இந்த என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இது எல்லாமே எப்படி இருக்கும், எந்த டேட்டில் இருக்கும் அப்படிங்கிறத ஃபர்தராக TNPSC வெப்சைட்டில் அவங்க அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபாரஸ்டருக்கு நீங்கள் எலிஜிபிள் இருந்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறத உங்களுக்கு யோசனை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை அப்ளிகேஷன் டயத்துலேயே வந்து நீங்கள் நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் அதில் முக்கியமான ஒன்று, இதில் கண்டிப்பான முறையில் ஒரு ஃபிசிக்கல் என்ட்ரன்ஸ் டெஸ்ட் இருக்கும். அதனால் நீங்கள் வேணும்னா இதில் அப்ளை பண்ணிக்கலாம், இல்லைனா it self வேண்டாம் அப்படின்னா நோன் சொல்லி கொடுத்துட்டு நீங்கள் அப்ளிகேஷனில் கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. சரி, இதில் என்னென்ன போஸ்டிங்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா assistant inspector, deputy commercial tax officer, junior employment officer, அது எதனா டிபார்ட்மெண்ட் பார்த்துக்கோங்க. Labour department, commercial taxes, employment and training, அது போக ரெஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க, விஜிலியன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க, அது போக சென்னை போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அது போக ஃபாரஸ்டர்லேயும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நூற்றி ஏழு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஒரு ஏழு நூற்றி பதினாலு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. இது டோட்டலாக குரூப் டூக்கு வந்து ஐநூற்றி ஏழு. இது குரூப் டூ ஏக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தெட்டு விதமான போஸ்டிங் கொடுத்துருந்து அதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் லோயர் டிவிஷன் கிளர்க்கு, அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் மட்டுமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேறு மல்டிபிள் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஃபினான்ஸு, அப்போது டிஎன்பிஎஸ்லேயே பார்த்திங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் போஸ்டிங்ஸ் வந்து தேவைப்படுது. அதேமாதிரி அசிஸ்டன்ட் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா அந்த கமர்ஷியல் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னா வேரியஸ் மாவட்டங்களில் வந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், விருதுநகர் டிவிஷன் இதிலெல்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வேக்கண்ட் இருக்கிறதா கொடுத்துருக்காங்க. இதுவும் ரெவன்யூ அசிஸ்டன்ட் போஸ்டிங்கை பார்த்திங்க அப்படின்னா அதாவது வருவாய் மற்றும் மேரிடர் பேரிடர் மேலாண்மை துறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த துறையில் எல்லா மாவட்டங்கள்லேயும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வேக்கண்ட் இருக்கிறதா வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. இது இந்த குரூப் டூ ஏல கொடுத்துருக்காங்க. சரி, இதுக்கான எலிஜிபிலிட்டின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ஏஜ் வந்து ஜூலை ஒன்றாம் தேதி வந்து இந்த ஏஜ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அதர்ஸ் கேட்டகரி கொடுத்துருக்காங்க.
இதில் அதர்ஸ்ன்னு சொல்லி யாரை கன்சிடர் பண்ணுறாங்கன்னா S C, S A, S T, M B C, D C, B C, B C Muslims இதை தவிர்த்து உள்ள அனைவரும், அதாவது ஜாதி சான்றிதழ் இல்லாமல் உள்ள நபர்கள் தான் அதர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கேட்டகரியில் எல்லாரும் இருப்பாங்க. இல்லாதவங்க இருந்தீங்க அப்படின்னா இந்த குரூப் டூக்கு வந்து என்ன எலிஜிபிலிட்டி, என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. குரூப் டூ ஏக்கு வந்து என்னென்ன போஸ்டிங்ஸுக்கு வந்து நீங்கள் ஜாதி சான்றிதழ் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மினிமம் ஏஜும் மேக்ஸிமம் ஏஜும் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து இந்த கேட்டகரிலாம் இருக்கும். அதனால் அவங்களுக்கு உள்ள ஏஜ் எலிஜிபிலிட்டி மட்டும் பார்த்துக்கோம். இப்போதைக்கு குரூப் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸருக்கு மினிமம் பதினெட்டு, மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தேழு வயசு இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. ஃபாரஸ்டர் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தேழு வயசில் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபஷனல் ஆஃபீஸர்னு சொல்லி போஸ்டிங்க்கு இருபத்தாறு வயசு மினிமம், சப் ரிஜிஸ்டருக்கு வந்து கிரேடு டூக்கு வந்து மினிமம் இருபது, ஃபார் ஆல் அதர் போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா மினிமம் பதினெட்டு தான். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் இல்லாமல், அதாவது கிட்டத்தட்ட வந்து ஃபைனல் ஏஜ் வந்து என்னன்னு பார்த்துக்கிட்டோம்னா அறுபதுன்னு சொல்லி சொல்லுவாங்க ரிட்டையர் ஏஜ். அந்த அறுபது வயசுக்குள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா இந்த போஸ்டிங்ஸ் குரூப் டூவில் உள்ளவங்களுக்கு இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது இல்லாமல் குரூப் டூ ஏ பார்த்தீங்க அப்படின்னா B C, B C M, S C, S T, T, D N T இந்த கேட்டகரியில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் பதினெட்டுலேருந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. நீங்களும் அறுபது வயசுக்குள்ளே, பதினெட்டுலேருந்து இரு அறுபது வயசுக்குள்ள உள்ளவங்க யாருனாலும் பார்த்தீங்க அப்படின்னா மேல், ஃபீமேல், தேர்ட் ஜெண்டர்னு சொல்லி யாருனாலும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு அப்ளை பண்ணலாம். இதில் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குரூப் டூக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நேம் ஆஃப் the post கொடுத்துருக்காங்க. ப்ரொஃபஷனல் ஆஃபீஸர், இதுக்கு டிகிரி இன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படிச்சுக்கணும் அப்படி மாதிரி கொடுத்துருக்காங்க. டெபுட்டி கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸர் பொறுத்த வரைக்கும் must passes degree B A, B S, B A com சொல்லி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இதுக்கு எல்லாமே என்ன டிகிரி தான் வரும். இதில் ஒரே ஒரு சின்ன மாற்றங்கள் மட்டும் எதுக்காக பார்த்துக்கணும், ஃபாரஸ்டருக்கு மட்டும் தனியாக நீங்கள் பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா அது தவிர்த்து எல்லா போஸ்டிங் கிட்டத்தட்ட வந்து என்ன டிகிரி போதுமான அளவுக்கு நீங்களே வந்து செலக்ட் பண்ணி அப்ளை பண்ணுங்கிறது கிடையாது. ஆனால் இந்த ஃபாரஸ்டருக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த போஸ்டிங்க்கு நீங்கள் வேணுமா வேண்டாமா எஸ் ஆர் நோவான்னு சொல்லி கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் அதுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கூடுதலாக வந்து அதுக்கான குவாலிஃபிகேஷன் எப்படி இருக்கும், செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். பட்டு ஆல் அதர் போஸ்ட் அதை தவிர்த்துல எல்லா போஸ்ட்டுக்கும் மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா எனி டிகிரி தான். பர்டிகுலராக பார்க்கணும்னு நினச்சிட்டிங்க அப்படின்னா இந்த நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் வாசித்து பார்த்து உங்களுடைய அந்த உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் அந்த போஸ்டிங்க்கு என்ன இருக்குங்கிறத பார்த்து அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த டைப் ரைட்டிங், கோஆப்ரேட்டிவ் கோர்சஸ் இந்த மாதிரி ஏதாவது கூடுதலாக படிப்பில் படிச்சுக்கிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் பண்ணும்போது அதையும் தெரியப்படுத்துங்க, உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கண்டிப்பாக கொடுப்பாங்க. சரி, ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா bachelor degree in science or engineering. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா சயின்ஸ் குரூப்பில் தான் நீங்கள் படிச்சிருக்கணும் ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். அதனால் வந்து அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா பிஎஸ்சி இல்லைனா பி இந்த கோர்சஸில் வந்து நீங்கள் படிச்சிருந்தா அப்படின்னா மட்டும்தான் இந்த போஸ்டிங்க்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதுக்கு வந்து விஷன் வந்து அதாவது பார்வைத்திறன் வந்து கண்டிப்பாக ஸ்டாண்டர்டு ஒன்றில் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ப்ரொஃபஷனல் ஆஃபீஸர்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கும் விஷன் ஸ்டாண்டர்ட் கண்டிப்பாக ஒன்று வேணும். அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டருக்கு ஸ்டாண்டர்ட் டூ இருந்தாலே போதுமானது. இதே மற்ற ஆல் அதர் போஸ்ட்டுக்கு ஃபுல்லாக ஸ்டாண்டர்ட் த்ரீ இருந்தாலே போதுமானது. சரி, ஃபாரஸ்ட்டுக்கு வந்து ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு பெண்களுக்கும் கொடுத்துருக்காங்க. ஆண்களுக்கு வந்து நூற்றி அறுபத்தி மூணு சென்டிமீட்டரும் பெண்கள் தேர்ட் ஜெண்டர் தேர்ட் ஜெண்டர் வந்து நூற்றம்பது சென்டிமீட்டரும் இருக்க முடியும். அதுபோல் ஜஸ்ட் மெஷர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துக்கணும். நார்மலாக இருக்கிறத விட எக்ஸ்பென்ஸில் ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் எக்ஸ்பென்ஸ் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எஸ்டி கேட்டகரியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இதில் கொஞ்சம் தளர்வு கொடுக்குறாங்க. அதாவது ஆண்களுக்கு வந்து நூ எஸ்டி பிரிவில் உள்ள ஆண்களுக்கு வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் ஹைட்டும் பெண்கள் தேர்ட் ஜெண்டராக இருந்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டரும் இருந்தாலே போதுமானது. சரி, இப்போ எல்லா போஸ்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷன் வைக்காங்க. இது ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மெயின் எக்ஸாமுக்காக. இதில் பாஸ் பண்ணவங்களுக்கு மெயின் எக்ஸாமினேஷன் வந்து குரூப் டூக்காக தனியாகவும் குரூப் டூ ஏக்கு தனியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காண்டக்ட் பண்ணுவாங்க. இதுவே வந்து ஃபாரஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக வந்து என்டூரன்ஸ் டெஸ்ட்னு சொல்லி ஒரு டெஸ்ட் நடக்கும். அந்த டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அதில் ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரும் பதினாறு கிலோமீட்டர் ரேஸும் இருக்கும். அதாவது இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வந்து யாருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஆண்களுக்கும், பதினாறு கிலோமீட்டர் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா பெண்களுக்கும் வந்து தேர்ட் ஜெண்டருக்கும் வந்து இதை ஒதுக்கியிருக்காங்க. இதை வந்து இத்தனை கிலோமீட்டர் வந்து நீங்கள் வாக்கிங்லேயே நடந்து வந்து அதை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி கொடுக்குறாங்க. இதுதான் என்ட்ரன்ஸ் டெஸ்ட்டு. இது மேக்ஸிமம் வந்து சென்னையில் மட்டும் தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரிக்கும் இப்போயே அறிவிச்சிட்டாங்க அவங்க. ஓகே, இந்த அப்ளிகேஷன் பண்ணும்போது ஃபீஸ் எல்லாம் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துக்கிறோம். இதில் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லி ஒன்று இருக்கும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை நீங்கள் பண்ணியிருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் T N P S C apply பண்ணவே முடியும் ஆக்சுவலாக. அப்படிங்கும்போது இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வேலிடிட்டி அவங்க ஒரு அஞ்சு வருஷம் கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு வருஷத்துக்குள்ள எந்த ஒரு எக்ஸாமினேஷன் இந்த T N P S C announce பண்ணியிருந்தாலும் அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சரி, அதுக்கான ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபா வந்து எல்லா கேட்டகரியில் உள்ளவங்களும் கண்டிப்பான முறையில் நூற்றம்பது ரூபா பே பண்ணியே ஆகணும். இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆல்ரெடி வச்சிருந்த வேலிடிட்டி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இருக்கும். அந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் எவ்வளோங்கிறத இப்போ பார்த்துக்கிறோம். எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நூறுரூவாலையும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி கேட்டகரி உள்ளவங்களுக்கு வந்து ஒரு சில எக்ஸப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவு பண்ணிவிட்டு, அதாவது பிசி எம்பிசி டிஎன்சி மற்ற பிரிவில் உள்ளவங்க வந்து இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இப்போ தான் பதிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஃபஸ்ட்டு மூணு டைம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் இல்லாமல் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ குரூப் டூ அப்ளை பண்ணிக்கிங்க ஒரு டைம் அப்படின்னா அடுத்து வர ஒரு ரெண்டு நோட்டிஃபிகேஷனுக்கும் நீங்கள் ஃபீஸ் இல்லாமல் பண்ணிக்கலாம். இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நீங்கள் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஃபீஸ் நூற்றம்பது ரூபா பே பண்ணி அதில் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பே பண்ண வரீங்க அப்படின்னா அந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸில் ஒரு மூணு எக்ஸாமுக்கு வந்து உங்களுக்கு எக்ஸப்ஷன், சரிங்களா? மற்ற அனைவருமே கண்டிப்பான முறையில் இந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸை பே பண்ணணும். இதை தவறுதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹால் டிக்கெட் கூட வராமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சரி, ஓகே. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பிஎஸ்டிஎம் சொல்லி ரிசர்வேஷன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுப்பாங்க. அது வந்து கண்டிப்பாக டிகிரி வரைக்கும், அதாவது அவங்க கேட்டிருக்கிற அந்த குவாலிஃபிகேஷன் வரைக்கும் நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு நீங்கள் இந்த பிஎஸ்டிங்கிறத எஸ்ங்கிறத கொடுக்கணும். இல்லை டென்த்து டுவெல்த்து எங்களுக்கு இருக்குது, எயித்து இது வரைக்கும் இருக்குது, நான் அதை கொடுத்துக்கலாமான்னு கேட்டிங்க அப்படின்னா கொடுக்க முடியாது. ஏன்னா அப்ளிகேஷன் பண்ணும்போது நீங்கள் கொடுத்து பார்த்தாலும் எடுத்துக்காது மேக்ஸிமம். அதையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து அப்ளை பண்ணுங்கள்.
அதே மாதிரிக்கு டாக்குமெண்ட் அப்லோடு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்ளிகேஷனை பொறுத்த வரைக்கும் எதுவுமே இல்லை. நீங்கள் ஒரு வேளை ஃபைனலாக செலக்ட் ஆனதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் டயத்தில் நீங்கள் இசேவை மையத்தில் போய் நீங்கள் டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி மெயின் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நூற்றம்பது ரூபா ஃபீஸ் இருக்கும். இதில் நீ ப்ரிலிமினரியில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எக்ஸாமினேஷன் ஃபீஸ் நூற்றம்பது ரூபா பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன்லேயே அந்நேரம் பே பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். இதில் ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் நல்ல சவரன் சந்திப்போம். நன்றி.